ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் பெயிண்ட் பண்ணுறதான் பற்றி பார்க்கலான்னு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம டோருக்கெலாம் வந்து பெயிண்ட் பண்ணுவோம் இல்லையா, அதை பற்றி தான் நான் வந்து வீடியோவில் காட்ட போகிறேன். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மர ஷெல்ஃபு எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. வீட்டுக்குள்ளே நம்ம வந்து ஹாலில், கிச்சனில் இதிலலாம் போட்டிருப்போம். அதாவது பெட்ரூம்லலாம் அங்கே இருக்கிற ஒரு ஹாலில் இருக்கிற மர ஷெல்ஃப் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கம் வந்து நாங்கள் வார்னிஷ் அடிச்சிருக்கோம். உள்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாண்டல் கலரில் நாங்கள் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து ரொம்ப கொஞ்சம் அழுக்காக ஒரு மாதிரி கலர் மாதிரி சேஞ்ச் ஆக தெரிஞ்சது பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பத்து வருஷம் கிட்ட ஆக போகுது. அதனால் நம்மளே வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாமேன்னு நான் தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதை நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த பக்கம் டோர் வந்து நான் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிட்டேன். இப்போ பெயிண்ட் பண்ணதும் எப்படி இருக்குன்னு. இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. நான் வந்து அரை லிட்டருக்கிட்ட நான் அந்த சாண்டல் கலர் பெயிண்ட் வாங்கினேன். அது கூட வந்து இது என்னன்ட்டு பெயிண்ட் கலர்லேயே கேட்டோம்னா அவங்க கொடுப்பாங்க. அரை லிட்டருக்கு எவ்வளோ கலக்கணும் அளவுக்கு வந்து அவங்களே வந்து கேட்டால் சொல்லுவாங்க. எனக்கு வந்து முந்நூறு மில்லி கிட்ட கலக்கணும் அப்படின்னாங்க. நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வேண்டிய அளவு கூட கலந்துக்கலாம், இல்லை அந்த அளவு கூட போட்டுக்கலாம். நான் வந்து அந்த அளவு தான் கலந்துக்கிட்டேன். இப்போ வந்து நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். நம்ம அடிக்கிறது ரொம்ப ஈஸி தான். டக்குன்னு சீக்கிரமாக அடித்து விட்டுடலாம். கீழே சிந்தாமல் அடிக்கிறதுக்கு கீழே மட்டும் நியூஸ் பேப்பரை போட்டுக்கிட்டு நம்ம வந்து அடிக்க வேண்டியதுதான். இப்போ இதை போல் தான் நான் வச்சுக்கிட்டு வந்து இந்த வேலையை பார்த்துட்ருக்கேன். இந்த பக்கம் டோர் ஃபுல்லாக அடித்தாச்சு. லைட்டாக தான் ஒன்றுச்சு. நான் அதையுமே எடுத்து க்ளீன் பண்ணி கையாலே வச்சு நான் வந்து தடவி விட்டுருவேன். இப்போ இந்த டோர் ஃபுல்லாக தான் அடிக்க போகிறேன். ஒரு வந்து ஒயிட் வாஷ்லாம் முன்ன பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் வீட்டுக்குள்ளே. இப்போ டோர்லாம் வந்து நாங்கள் பண்ணலை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் பெயிண்ட் மட்டும் அது எல்லாமே தெரியுது பாருங்கள். அது நான் கொஞ்சம் இதுக்கு நம்ம கலர் பண்ண போகிறோம்ன்றதுனால நான் அப்படியே விட்டுட்டேன். இது வந்து நம்ம உப்புத்தாள் வச்சு சுரண்டிட்டு செய்யலாம். இப்போ எனக்கு வந்து அந்த அளவு உடம்பு முடியல, அதனால் நான் அதை அப்படியே தான் பெயிண்ட் பண்ண போகிறேன். நமக்கு வந்து நம்ம இது இந்த தாள் வச்சு உப்புத்தாள் வச்சு சுரண்டி அடித்தோம்னா இன்னுமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஃபுல்லாக டோரும் நான் வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டோருக்கெல்லாம் வந்து நான் பெயிண்ட் பண்ணுறதை வந்து காமிச்சிருப்பேன். அதாவது ஷெல்ஃபுக்கு இருக்கிற அப்புறம் டோரில், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரூமில் இருக்கிறது, அப்புறம் கிச்சனில் இருக்கிறது, இந்த மாதிரி இதுக்கெலாம் பெயிண்ட் பண்ணுறது. நான் வந்து டார்க் கலர் நல்லா ப்ரௌன் கலரும் சாண்டலும் வாங்கிட்டு அதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி, ஏன்னா லைட் சாண்டலாக இருந்தால் கொஞ்சம் அழுக்குப்பட்டால் டக்குன்னு தெரிகிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே நாங்கள் அதான் அடிச்சிருந்தோம். அதனால் லைட்டாக அதில் கலந்துக்கிட்டு நான் அதை அடிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வித்தியாசம் வந்து தெரியும். அதுக்கும் இதுக்கும் நான் அது வந்து கொஞ்சம் டார்க்காக தான் போட்டிருக்கேன். ஏன்னா அழுக்கு போட்டால் தெரியறதுனால கொஞ்சம் நானே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டு கலந்துக்கிட்டு நமக்கு வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு இருந்தால் போதும். ஓவராக ஒயிட்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா பார்க்க நல்லா ஒயிட்டாக ப்ரைட்னஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வீட்டில் ரூம்லலாம் பார்த்தோம்னா ஹாலு எல்லாம் பார்த்தா தெரியுது. ஆனால் லைட்டாக இருந்து கலர் இருந்ததுன்னா ரொம்ப அழுக்குப்பட்டால் உடனே நம்ம கை வந்து சாதாரணமாக கையில் இருக்க அழுக்கே ஒட்டிக்கிட்டு அப்படியே தெரிகிற மாதிரி இருக்குது. அதனால தான் நான் இந்த தரம் வந்து கொஞ்சம் கலர் எக்ஸ்ட்ராவாக கலந்து நான் கொஞ்சம் இந்த கலர் மாதிரி போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டோர் வந்து முன்னாடி வந்து நாங்கள் வார்னிஷ் பூசியிருக்கோம். இந்த மாதிரி பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த கலரும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். அந்த இதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நான் மாறி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் வந்து நான் கலர் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம ஒட்டடை அது மாதிரிலாம் தூசி இருந்ததுன்னா நம்ம சாதாரண பெயிண்ட் ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதால் நல்லா தட்டி விட்டுட்டு பெயிண்ட் பண்ணோம்னா சீக்கிரமாக வேலையாகிடும். இல்லைன்னா நம்ம தூசியோடு தட்டினோம்னா அந்த இதெல்லாம் வந்து பெயிண்டில் கலந்துட்டு அங்கே இங்கேயும் அழுக்கு வந்த மாதிரி தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் எப்போதுமே நீங்கள் பெயிண்ட் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வீட்டில் நல்லா க்ளீனாக வந்து தூசி தட்டிட்டு பண்ணுங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா திட்டு திட்டாக உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். அது காஞ்சிட்டு வரதுனால அப்படி தெரியுது. நானே முதல்ல அப்படி தான் நினச்சிட்டேன், சரியாக பூசலை நினச்சிக்கிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த லைட் வெளிச்சத்து உங்களுக்கு தெரியுது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியுது பாருங்கள், காஞ்சிக்கிட்டே வருது. காஞ்சதும் இந்த இடத்துக்கு தான் வரும் போல இருக்குது, இந்த நேரத்துக்கு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதான் பெயிண்ட்டு எல்லாம் அடிக்கிறதுக்காக நான் இதெல்லாம் தான் வச்சுட்டு நான் வீட்டிலேயே பண்ணுறதுனால சின்ன சின்ன பாத்திரம் அந்த மாதிரிலாம் வச்சுட்டு நானே வந்து பெயிண்ட் பண்ணிக்கிறது தான். இந்த கலர்லாம் வந்து நான் உள்ளே கொஞ்சம் ஏற கட்டி வச்சுருந்தேன் பழைய கலர்லாம். அப்புறம் இப்போ தேவையானதை மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நான் அங்கங்கே எங்கெங்கே கொஞ்சம் அழுக்காக இருக்கோ அதெல்லாம் மட்டும் கலர் பண்ணிக்கிறேன். நம்ம டோருக்கு இந்த க்ரில் கேட்டுக்கெலாம் வந்து என்கிட்ட பெயிண்ட் இல்லை, செவுத்துக்கு அடித்த பெயிண்ட் மட்டும்தான் பாக்கி இருந்தது. அதனால் அதெல்லாம் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். டோருக்கு இதெல்லாம் வந்து நான் வந்து வாங்கி தான் அடித்தேன். ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு மாதிரி ரே ரேட்டு வந்து விற்கிது. ஐநூறு மில்லி இந்த ரேட்டு. அப்புறம் வந்து அதிலே வந்து கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கிறதெல்லாம் கூட குறைச்சி அந்த மாதிரிலாம் இருக்குது. நமக்கு எது தேவையோ நம்ம அதுமாரி வாங்கி தின்னர் வாங்கி கலந்து அடிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.